வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 29வது கவிதை இன்று. கையில் ஒரு நூல் இருந்தால் விரிக்கச் சொல்வேன், கருத்தை அதில் காட்டுவான், வானை காட்டி மையிலகு விழியாளின் காதல் ஒன்றே வையகத்தில் வாழும் நெறி என்று காட்டி ஐயன் எனக்கு உணர்த்தியன பலவாம் ஞானம். அதற்கு அவன் காட்டிய குறிப்போ அனந்தமாகும். பொய்யறியா ஞானகுரு சிதம்பரேசன் பூமி விநாயகன் குள்ளச்சாமி அங்கே. பாரதி குள்ளச்சாமி என்கின்ற குருவை கெட்டியாக பிடித்து கொண்டார். அவர் குள்ளமா இருக்கிறதுனால ஊர்க்காரங்கெல்லாம் குள்ளச்சாமி குள்ளச்சாமி என்று கூப்பிட்டார்கள். உண்மையில் அவரது பெயர் சிதம்பரேசன். அவர் எப்படிப்பட்ட குரு என்று பாரதி சொல்கிறார் பாருங்க. இந்த பொய்யான மாயையிலிருந்து விடுபட்ட ஞான குரு சிதம்பரேசன். அவர் இந்த பூமிக்கு விநாயக கடவுளை போன்றவர். அப்படிப்பட்ட அருள் முனிவராகிய இந்த குள்ளச்சாமி எனக்கு என்னவெல்லாம் உபதேசம் செய்தார்னு பாருங்க. சிஷ்யன் தகுதி வாய்ந்தவன் என்று தெரிந்த பிறகு குள்ளச்சாமியும் பாரதியும் சந்திப்பது தொடர்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த குள்ளச்சாமி கையில ஏதாவது ஒரு புத்தகம் வைத்திருந்தால் பாரதி அந்த புத்தகம் என்ன என்று ஆர்வத்தோடு கேட்பார். உடனே குள்ளச்சாமியும் தன்னுடைய ஞானம் முழுவதையும் அந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை விளக்குவதில் அக்கறையோடு அவர் தன் ஞானத்தை வெளிப்படுத்துவார். அந்த புத்தகத்துல இருக்கிறது என்ன என்பதை எடுத்து சொல்வதோடு நிற்காமல் பாரதிக்கு வானத்தை காட்டி அந்த ஞானாகாசத்தை விளக்குகிறார். எப்பொழுதுமே இந்த வானத்தை அடிக்கடி பார்க்கிற பழக்கம் வேணும். ஆன்மீகத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த மனதின் விசாலம் விரியும் தன்மை கூடும். அப்படி ஞானாகாசத்தை விளக்குவார். அது மட்டுமல்ல, ஒரு பக்கம் பாருங்க, ஞானாகாசத்தை விளக்கிய அதே நொடி இந்த வையகத்தில் இந்த பூமியில சிறப்பாக வாழும் நெறி என்பது இல்லற தர்மம்தான் என்பதை எடுத்து உரைப்பார். இந்த விதமாக பல விதத்திலும் இந்த உலக வாழ்க்கையை வாழ்வது, இறை உணர்வு பற்றி எல்லாம் குள்ளச்சாமி பாரதிக்கு பலவிதமான வாழ்க்கை நெறிகளை, மெய்யறிவை போதிக்கிறார்.
இப்படி போதிப்பதற்காக அவர் எடுத்து காட்டிய குறிப்புகளோ அளவற்றவை. என்ன ஒரு அக்கறை பாருங்க. அந்த சீடன் உய்வதற்காக குரு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அளவற்றவை என்று பதிவு செய்கிறார் பாரதி. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளம்.